தேசிய ஜனநாயக கூட்டணியில ஆட்சி கட்சி கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க.
என்னன்னு?
என்டிஏ கூட்டணிக்கு யாரும் வர்றதுக்கு தயாரா இல்லை நம்ம சொல்லிட்டே இருந்தோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைச்சு அன்புமணி ராமதாஸ் வந்து கூட்டணி போட்டாரு. நம்ம எது சார் பார்க்கலாம்?
அதாவது என்டிஏ கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு நாங்கள் சொல்லலை. அதாவது பலம் வாய்ந்த கட்சிகள் வராது என்று தான் சொன்னோம். என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கக்கூடிய சக்தியுள்ள எதிர்கட்சியாக கூட்டணியாக அந்த கூட்டணி அமையாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. இதுக்காக வேண்டி சின்ன சின்ன கட்சிகள்லாம் போய் சேரலாம், அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் அதை பற்றி கருத்து சொல்வதற்கும் விரும்பவில்லை.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல நேற்றுக்கு ஒரு கருத்தை நீங்க வெளியிட்டதுனால சோசியல் மீடியாலையோ இல்ல பாஜகவையோ பாஜக சார்பாவோ கடுமையான விமர்சனங்கள் உங்க மேல வைக்கப்படுது. இந்த விமர்சனங்களையும் எப்படி பாக்குறோம்? அதோடு இல்லாம சுப்ரீம் கோர்ட்டோட மூத்த வழக்கறிஞர் உங்க மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாஜகவோட
எனக்கு எந்த நோட்டீஸும் வரலையே.
நேற்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டோட மூத்த வழக்கறிஞர் பாஜக சார்பாகவும் உங்களுக்கு 10 வழக்கறிஞர்கள் நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க.
நான் நேற்று கூறிய கருத்துக்களில் நீதிமன்ற அவமதிப்பு என்பது எதுவுமே கிடையாது. இது சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் பேசியிருக்கேனே தவிர நீதிமன்றத்தை அவமதித்து பேசவில்லை. ஆனால் ஏற்கனவே முந்தைய தீர்ப்புகள் இருக்கின்றனவே, அந்த முந்தைய தீர்ப்புகளுடைய அடிப்படையிலே அதை சுட்டிக்காட்டி பேசுகிற உரிமை வழக்கறிஞராகிய எனக்கும் உண்டு. எனவே அந்த முந்தைய தீர்ப்புகளை அடிப்படையில் தான் சுட்டிக்காட்டி நான் பேசியிருக்கிறேன். அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய கல்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான ஆதாரம் உண்டா என்று நாங்கள் கேட்கிறோம். ஒரு நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்பவர் தான் தான் அந்த நிரூபிக்க வேண்டும். இதற்கு முன்னாலே அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றியிருக்கிறார்கள் அந்த கல்தூணிலே என்று அவர்கள் நிரூபிக்க வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு. அதை விட்டுவிட்டு அரசின் மீது நீங்கள் நிரூபிக்க வேண்டும், ஏற்றப்படவில்லை என்று நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்பது எங்களுடைய உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வைக்கப் போகிற வாதம். வாதத்தை தான் நான் சொல்லுகிறேனே தவிர நீதிமன்றத்தை நான் அவமதித்து எதுவுமே சொல்லவில்லை. நீதிமன்றத்தை அவமதிக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை அவமதிக்க மாட்டோம். அடுத்தாக இப்போ ஒரு பேய் கதை சொல்லியிருக்காங்க. பேய் இருக்கா?
நீதிமன்றம் வந்து
பேய் இருக்காங்க நாட்டுல? பேய் இருக்கா?
சார், சுடுகாடை பத்தி ஒப்பிட்டு பேசுறீங்களா சார்?
சுடுகாடுக்கு வந்து பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதை பேசலாமா சார்?
நான் அதுக்கு சுடுகாடு சொல்லியிருக்கேன். என்ன தப்பு?
பேய் எங்க வந்து சார்?
நீதிபதிகள் பேய்க்கதை, அரசு பேய்க்கதை சொல்லுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு அமைச்சர் சுடுகாட்டிலே தான் பிணம் எரிக்கப்பட வேண்டும், நடுரோட்டிலே எரிக்கப்படக்கூடாது என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது சொல்லுங்க.
இல்ல, தீபம் ஏற்றதையும் சுடுகாட்டையும் ஒப்பிட்டு வந்து இந்துக்களுக்கு விரோதமாக
தீபம் ஏற்றுவதை நான் ஒப்பிடு சார், அதே கிடையாது.
நீங்க உங்க கருத்தை
அதாவது தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். ஒரு இடத்திலே தீபம் ஏற்றப்படுகிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கான ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்கிறோம். ஆதாரம் இல்லை. ஆனால் நீதிமன்றம் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? ஒரு உடனடியாக ஒருவர் வந்து நடுரோட்டிலே தான் நான் பிணத்தை எரிக்க வேண்டும் என்று சொன்னால் பிணத்தை எரிக்க சொல்லுவீர்களா? அது சுடுகாட்டிலே தானே எரிக்கப்பட வேண்டும். அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர நீதிமன்றத்தை அவமதித்து நான் எதுவுமே சொல்லவில்லை. அதில் நீதிமன்ற அவமதிப்பு 1% கூட கிடையாது.
அமைச்சரின் கருத்துக்கள் வர வர நாகரிகமற்ற முறையில் அந்த விமர்சனம் வைக்கிறீங்க சார்.
நான் எந்த இது நாகரிகம்லாம் பேசினேன் சொல்லுங்க. அதாவது ஒரு இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா வேற எந்த உதாரணத்தை சொல்ல முடியும்? நடு ரோட்டில் எரிக்காதையான்னு சொல்லு அப்படின்னு நான் சொல்ற போது அது நாகரிக அநாகரிகமா சொல்லுங்க. நான் என்ன அநாகரிகமாக பேசுகிறேன்? ஏதாச்சும் தவறா பேசியிருக்கேனா சொல்லுங்க.
ஜனநாயக திரைப்படத்திற்கு இன்னும் சென்சார் சர்டிபிகேட் வழங்கல. இது நம்ம அரசியலோட தொடர்புபடுத்தி பார்க்க முடியுமா சார்?
அதை நாங்க வந்து அதை பத்தி கவலைப்படலைங்க. எங்களுக்கு எந்த சினிமா எப்போ வருதுங்கிறதெல்லாம் நாங்க அரசியல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், தேர்தல் பணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சினிமா பணியை இப்பொழுது நாங்கள் பார்க்கவில்லை.
அரசியலோட தொடர்புபடுத்தி பார்க்க முடியுமா?
அரசியலோடு நாங்கள் அதை தொடர்புபடுத்தி பார்க்கல. வந்தா பார்க்கறவங்க பார்ப்பாங்க, வரலைன்னா பார்க்காதவங்க பார்ப்பாங்க, அவ்வளவுதான்.